Madurai Periyar பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய கட்ராப்பாளையம் ஒன்னாவது தெருவில் ஒரு விடுதியானது செயல்பட்டு வந்தது. அனுமதி இல்லாமல் பெண்கள் தங்கும் விடுதியானது செயல்பட்டு வந்ததற்கு அதில் இரண்டாவது தளம் மற்றும் மூன்றாவது தளத்தில் விடுதி செயல்பட்டது. கீழே ஒரு ஏழு கடைகள் வாடகைக்கு விடப்பட்டன. இந்த நிலையில் நேற்று அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் அங்கு இருக்கக்கூடிய குளிர்சாதன பெட்டி வெடித்ததன் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது. இதில் இரண்டு பெண் ஆசிரியைகள் அவர்கள் தீயில் தீக்காயம்பட்டு மூச்சுத்திணறல் ஏற்பட்டும் அவர்கள் உயிரிழந்தார்கள். அதனைத் தொடர்ந்து காயமற்ற காயமடைந்த மூன்று மா பெண்கள் வந்து தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஒவ்வொரு அதில் புஷ்பா என்கிற விடுதி காப்பாளர் நாற்பத்தி ஐந்து சதவீத தீக்காயங்களுடன் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். மற்ற இருவருக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டு இருக்கிறது. அவர்களுக்கான உயர் சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் மீண்டும் அந்த கட்டிடத்தை இடிப்பதற்காக மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் நோட்டீஸ் அந்த கட்டிட உரிமையாளருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டிடத்தை உடனடியாக அகற்ற வேண்டும் என்கிற நிபந்தனையுடன் அந்த நோட்டீஸ் ஆனது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்று இன்னும் சற்று நேரத்தில் கட்டிடத்தை இடிப்பதற்கான அடிப்படை பணிகளை தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உரிமையாளரிடம் பேசுகையில் அவர் அந்த கட்டிடத்தை இடிப்பதற்கான பணிகளை தொடங்க இருப்பதாகவும், ஏற்கனவே ஏழு கடைகளில் மூன்று கடைகள் நேற்று இரவே காலி செய்து விட்டதாகவும், மீதமுள்ள கடைகள் தற்போது காலி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்ததாக அந்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய ஜன்னல்கள் உள்ளிட்டவைகளை அகற்றி அகற்றிய பின்னர், இரும்பு உள்ளிட்டவைகளை அகற்றிய பின்னர் மேல்தளத்திலிருந்து அந்த கட்டிடத்தை சிறிது சிறிதாக இடிப்பதற்கான பணிகள் தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மாநகராட்சி ஏற்கனவே கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இது தகுதியற்ற கட்டிடம், நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கட்டிடம், ஆகவே இதை அகற்ற ஏழு தினங்களுக்குள் அகற்ற வேண்டும் என நோட்டீஸ் வழங்கியது. ஆனால் அந்த கட்டிடத்தில் கட்டிடத்தை இடிக்காமல் தொடர்ந்து அந்த விடுதி செயல்பட்டு இருந்தது அந்த ஆய்விலே தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து தற்போது இந்த தீ விபத்தின் காரணமாக உடனடியாக அந்த கட்டிடத்தை இடிக்க வேண்டும் என மாநகராட்சி நோட்டீஸ் வழங்கியதை அடுத்து விரைவில் அந்த கட்டிடத்தை இடிப்பதற்கான அடிப்படை பணிகள் தொடங்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில மணி நேரங்களிலே அந்த பணிகளானது தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் மற்றும் மாநகராட்சியினர் போதிய பாதுகாப்பு அளித்து அதற்கான ஏற்பாடுகள் செய்து அந்த கட்டிடத்தை இடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து வந்து Madurai மாவட்டத்தில் Madurai மா குறிப்பாக Madurai மாநகராட்சி பகுதிக்குள் இருக்கக்கூடிய பழமையான கட்டிடங்கள் ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் அதை இடிக்க வேண்டும் என ஏற்கனவே கடந்த மாநகராட்சி சார்பிலே நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகமும் தொடர்ந்து அதற்காக ஒரு குழு அமைத்து கண்காணித்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் தொடர் அதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள கட்டிடங்களின் நிலை என்ன, அவர்கள் எப்போது இடிப்பார்கள் என்பதையும் ஆய்வு செய்வதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு அவர்களும் தற்போது ஆய்வு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆகவே எதிர்காலத்தில் இது போன்ற பழையான கட்டிடங்களால் விபத்துகள் ஏற்படாத வண்ணம் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட நடவடிக்கை எடுப்பதற்காக மாநகராட்சி மற்றும் நிர்வாகம் இணைந்து பணிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டடத்தை பொறுத்தளவுக்கு மொத்தம் மூன்று தளங்கள் கொண்டது. கீழ்த்தளம், மேல்தளம், அதற்கு ஒரு இரண்டாம் தளம் என மூன்று தளங்கள் கொண்டது. கீழே கடைகள் இருக்கிறது, மருத்துவமனை இருக்கிறது. முதல் தளம் மற்றும் இரண்டாம் தளத்தில் அந்த விடுதியானது செயல்பட்டு வந்திருக்கிறது. ஆகவே இந்த கட்டிடத்தை முழுவதுமாக இடித்து அப்புறப்படுத்தி அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் இன்னும் சில மணி நேரங்கள் தொடங்க இருக்கிறது. மோகன்.